dsp என்கிற தேவி ஸ்ரீ பிரசாத், அதாவது தெலுங்கில் நம்பர் ஒன் மியூசிக் டைரக்டராக இருந்தார் தேவி ஸ்ரீ பிரசாத். எப்பவும் அவர் பண்ணுற அந்த புஷ்பாவாகட்டும் புஷ்பா டூ ஆகட்டும் வேற லெவல் தெரி ஹிட் சாங்னு வச்சிங்களேன், அவரை அடிச்சிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட தேவி ஸ்ரீ பிரசாத் தமிழ்லேயும் வந்து ஒரு கலக்கு கலக்குனார். நம்ம விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சச்சின் போட்டு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் வில்லு போட்டு கொடுத்தாரு, அப்புறம் பார்த்திங்கன்னா அஜித்துக்கு வீரம் போட்டு கொடுத்தாரு. ஏன் உலகநாயகன் கமலஹாசனுக்கே தசாவதாரம் படத்தோட பிஜிஎம்மும் மன்மதனம்பு படத்துக்கும் இவர் தான் மியூசிக் டைரக்டரு. எந்த அளவுக்கு பேர் வாங்கினாருன்னு நமக்கே தெரியும். அப்பேற்பட்ட மியூசிக் டைரக்டர் dsp வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நம்ம அஜித்தோட good bad ugly படத்துக்கு கமிட் ஆனார். ஆனால் என்ன ஆச்சோ தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அவருக்கு பதிலாக ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ண ஆரம்பித்தார். அப்புறம் அந்த ஷூட்டிங் போச்சு, சாங்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணாங்க. படமே ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு. ஏப்ரல் பத்தாம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. என்னடா அது நடுவில் dsp யை கமிட் பண்ணாங்க, திடீர்னு ஜிவிபி வந்துட்டாரே அப்படின்னு பார்த்தா அதற்குரிய விளக்கத்தை dsp வந்து இப்போவே கிளியராக சொல்லிட்டாரு. சமீபத்தில் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பாருங்கள், என்னை வந்து ஒரு பெரிய படத்தை கமிட் பண்ணுவாங்க, ஆனால் அதே சமயத்தில் என்னுடைய கொள்கைக்கு மாறாக நான் எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டேன். என்னுடைய மிக முக்கியமான கொள்கை என்னென்னா, இந்த பழைய பாடல்களை வந்து ரீமிக்ஸுங்கிற பேரில் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து ரொம்ப எனக்கு பிடிக்காது. இதுக்காக மற்ற டைரக்டர்ஸ்லாம் பண்ணுறது, மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் இப்படி சாங் போடுறத தப்புன்னு சொல்ல மாட்டேன். இன்ஃபேக்ட் அவங்க போடுற அந்த ரீமிக்ஸ் சாங்ஸை நான் கேட்டு ரசிப்பேன் ஒரு ஆடியன்ஸாக. ஆனால் அதே சாங்கை ஒரு மியூசிக் டைரக்டராக நான் போடவே மாட்டேன், ரீமிக்ஸும் பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து எனக்கு வந்து ரொம்பவே என்ன சொல்கிறது தப்பான விஷயமா படுது. எவ்வளோ பெரிய legendary music directors Ilaiyaraaja, M S V, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சாங்ஸை வந்து நம்ம வெறும் ஹீரோ துதி போடுறதுக்காக ரீமிக்ஸுங்கிற பேரில் போட்டு அதை வந்து கெடுக்க விரும்பலை. இது வந்து எனக்கு நானே சொல்லிக்கிறத தவிர மற்ற மியூசிக் டைரக்டரை நான் வந்து தாக்குறேன்னு நினச்சிக்காதீங்க. அவங்க போடுற ரீமிக்ஸ் சாங்ஸ்லாம் நான் ஒரு ஆடியன்ஸாக என்ஜாய் தான் பண்ணுவேன். இது சொல்லிக்க முழுக்க முழுக்க சொல்லிக்கிறது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இதை மறைமுகமாக என்ன சொல்கிறாருன்னா, சமீபத்தில் கூட ஒரு பெரிய ஹீரோ படத்துக்கு வந்து நான் கமிட் ஆனேன், அப்புறம் இந்த கண்டிஷன்னாலே பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்காரு. அது நம்ம சொன்ன அதே ajithkumar நடித்த aadhick ரவிச்சந்திரன் இயக்கிய good bad ugly இந்த படத்துல தான் நம்ம dsp அவர் கொள்கைக்கு முரணான ஒரு விஷயத்தை நான் பண்ண மாட்டேன்னு வெளியே வந்துட்டார். good bad ugly பற்றி கேட்கவே தேவையில்லை, படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ரீமிக்ஸாகவே வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு பழிக்கு ஆளானார் ஜிவி பிரகாஷ் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஏன்னா கங்கை அமரன் பொது மேடையிலே போட்டு கிளீடும் கிழிச்சார். உங்கள் மியூசிக் டைரக்டருக்கு சரக்கு இல்லையா, ஏழு கோடி சம்பளம் வாங்குறாரு, என்னையா மியூசிக் பண்ணார் அப்படின்னு. நல்ல வேளை dsp இந்த ஒரு அவப்பெயர்லேருந்து தப்பிச்சிட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.